இதான் ராகி. இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். ஓகேவா? இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா ஊறிச்சுன்னா நிறையா ராகி பால் கிடைக்கும். அப்போ வந்து நல்லா கூலாக நல்லா செய்யலாம். ஓகே, இது வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ராகி ராகியை உள்ளே போட்டுடலாம் மிக்சி ஜாருக்குள்ளே. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ வந்து அரைக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து அரைச்சாச்சு. ராகி வந்து இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி ஃபில்ட்ரு எடுத்துட்டு அப்புறம் பால் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஓகே ஓகே நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதையவே எடுத்து போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுக்கணும். இப்போ வந்து இதை ஊற்றி இதே ஃபில்ட்ரு பண்ணிக்கணும் செகண்ட் பாலையும். அப்படின்னா தான் நமக்கு இதில் இருக்கிற ஃபுல் இதில் இருக்கிற பால் ஃபுல்லாகவே வரும். ராகியில் இருக்கிற பால் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ராகியை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து கை விடாமல் கலரிட்டே இருக்கும், இல்லைன்னா கிட்டி கிட்டியாக ஆகிடும். இப்போ இதில் வந்து ஒரு பி ஒரு ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட்டு போடணும். போட்டுட்டு காய்ச்சி வச்ச பால் ஒரு அரை டம்ளர் வந்து நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கிட்டி கிட்டியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இப்படியே இது பண்ணணும். இது அல்வா ஸ்டே அல்வா பத ஸ்டேஜுக்கு வரும். அப்போ தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த குழந்தைக்கு வந்து ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு டிஷ் தான் இது. வந்து குழந்தைக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அடிக்கடி வீட்டில் செஞ்சு செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி கூட சாப் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. கை எடுக்காமல் கலரிட்டே இருக்கணும். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ணக்கூடாது. சிம்மில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இப்படி கலரிக்கிட்டே இருக்கணும். டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். ஃபைவ் மினிட்ஸ் கலரணும். அப்படியே கலரிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே சூப்பராக வந்திருக்குங்களா? எல்லாம் எங்கள் எங்கள் பாப்பாலாம் இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதை அடிக்கடி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும் வீட்டில். ம் நல்லா க்ரீமியாக இருக்குது, நல்லா கலரிட்டே இருக்கணும். ஓகே, இந்த பதம் வந்துருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் வந்து ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வந்து ஆறும். அப்புறம் வந்து இதை வந்து ஊற்றிட்டு வந்து என்ன பண்ணக்கூடாது, ஸ்பூன் வச்சு கலரக்கூடாது. ஏன்னா தண்ணி தண்ணியாக வந்துடும், டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் இது வந்து கலரக்கூடாது. இப்படியே ஆற வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடலாம்.